Very good morning leaders. இது என்னுடைய ஓன் ஃபீல்டு, கள்ளக்குறிச்சி மாவட்டம், சோழம்பட்டு கிராமம். இது ஒரு லாஸ்ட் ஒன் இயராக வந்து இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணாமல் இருந்தாலும் நம்மளோட என்ரூட்ஸ் ப்ராடக்ட் சரியாக கொடுக்க முடியல. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாகி போச்சு ரிசல்ட்டு. நம்ம ஊருக்கெல்லாம் மருந்து கொடுத்துட்ருக்கோம், பட் நம்ம சொந்த இடத்துக்கு மருந்து கொடுக்க முடியாத சுச்சுவேஷனாக இருந்துச்சு. பட் இப்போ தான் க்ளீன் பண்ணோம், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வாய்க்கா போடுறதுலாம் போட்டாச்சு. ஸோ நம்ம தண்டபாணி சார் ஒரு கைடன்ஸில் நம்ம தென்னை மரத்தை பண்ணுவோம் இல்லைங்களா, ட்ரில் பண்ணி பண்ணுற மெத்தடு, அந்த மெத்தடில் இப்போ மருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒர்க்கு காலையில் நடந்து போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரில்லிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். இது என்ன மெத்தட்னா, ஆகர் வச்சு ஒரு 3 இடத்துல ட்ரில் பண்ணுறாங்க மரத்தை சுற்றி. ஸோ நம்முடைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, என்ரூட்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே கலந்து ஒரு ஒரு குழிலையும் வந்து தண்ணி கூட கலந்து அந்த குழியில் ஊற்றுற மாதிரி மெத்தட் இது. என்ன ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரில் பண்ணும்போது வேர் அடி வாங்குது இல்லைங்களா, வேர் அடிப்படும்போது அந்த குழியில் தண்ணி நம்மளுடைய லிக்விடை ஊற்றும் போது இமீடியட்டாக அதை இன்டேக் பண்ணிக்குது. வித்தின் 1 வீக் டு 10 டேஸில் நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். இந்த குறும்பு கூட்டத்தெலாம் அரெஸ்ட் ஆகும். அதிகபட்சம் 2லேருந்து 3 மாதத்தில் பார்த்திங்க அப்படின்னா நல்ல காய் வந்து ஷைனிங்காகவும் அதிகமாகவும் பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரில் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மரத்தை சுற்றி 3 இடத்துல இந்த அக்கு டைப்பில் 3 ட்ரில் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி லைட்டாக வேர் காயமாகும். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்முடைய என்ரூட்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதை கொண்டு வந்து அதில் ஊற்றும் பட்சத்தில் என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது கிரானுவல்ஸ் கொஞ்சம் போட்டுருவாங்க கையில், ப்ளஸ் அந்த லிக்விடை கொஞ்சம் ஊற்றி விட்ருவாங்க. ஸோ ஊற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வேர் வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிவிட்டு ரிசல்ட் வந்து இமீடியட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து மண்ணை போட்டு மூடிட்டாங்க லிக்விட் கொடுத்துட்டு. இந்த லிக்விட் கலந்து கொண்டு வராங்க. இது வந்து ஒரு மரத்துக்கும் ஒரு குழிக்கு 1 லிட்டர் வீதம், ஒரு மரத்துக்கு 3 லிட்ரு அதை கலந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நம்முடைய ஒரு பேக்கேஜ் இது பார்த்திங்கன்னா AgriGro, soil care, soil power, இது எல்லா பேக்கேஜும் சேர்த்த மாதிரி மரத்துடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி 50 மரத்துக்கு ஒரு செட்டு, கொஞ்சம் பெரிய மரமாக இருந்தால் 40 மரத்துக்கு ஒரு செட்டு, சின்ன மரமாக இருந்துச்சு இப்போ தான் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது அப்படின்னா 60 மரத்துக்கு வரைக்கும் ஒரு செட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கலந்து. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் கொடுக்குறாங்க.
நேராக வந்து அப்படியே நேராக வந்து அந்த ஒரு கவாசம் நேராக வந்து.
அவ்வளோதான். இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுது. சக்ஸஸ் ரேஷியோ ரொம்பவே அதிகமாக இருக்குது இந்த மெத்தடில் பண்ணும்போது. ஸோ ரீபர்ச்சேஸ் பண்ணுறாங்க ஃபார்மர்ஸு இந்த மெத்தடில் ரிசல்ட் வர்றதால. ஸோ தென்னை விவசாயிகளுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ 2 பேர் வந்து பண்ணுறாங்க இல்லையா, இது தண்டபாணி சார் ஊர்லேருந்து வர வச்சுருக்கோம். இவங்க ரெகுலராக எல்லா இடத்துலையுமே பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு மரத்துக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்களே வந்து கலந்து ட்ரில் பண்ணி ஊற்றுற வரைக்கும் பார்த்துக்கிறாங்க. மினிமம் ஒரு 250 மரம் இருந்துச்சுன்னா ஆர்டர் எடுத்து தரேன்றாங்க. ஸோ நம்முடைய லீடர்ஸ்லாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ அப்படியே நான் மரத்தை வந்து ரஃப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த கடைசியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நம்ம நாளைக்கு ரிசல்ட் பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு மரம் பாருங்கள், பாதையிலேருந்து வரும்போது இது மொதல் மரம். ஸோ இப்போ எப்படி வந்திருக்குன்றதை பாருங்கள். காய் வந்து ஒரு 5-6 இருக்குது, சுரிக்காய் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி செகண்ட் மரம் பாருங்கள், இந்த காய் இது வரைக்கும் வரல. ஓகேங்களா? பாலை வந்து வந்து எல்லாமே அப்படி காஞ்சிடுது. தேர்டு இந்த மரத்துலேயும் அதே மாதிரி காய் வரைக்கும் வரலை. ஃபோர்த்து மரம் பார்த்தீங்க அப்படின்னா குறும்பு கொட்டிடுது, காய் நிற்க மாட்டேங்குது, இந்த மாதிரி மாறிடுது. ஃபிஃப்த்து இந்த மரம் பார்த்தீங்கன்னா சரியான காய்ப்பில். இந்த மாதிரி நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கோம். இந்த பேரலாக பக்கத்தில் இருக்க மரம். செகண்ட் லைனில் ஃபோர்த்து மரம் காய் இல்லை. செகண்ட் லைனில் தேர்டு மரம், இதுலேயும் காய் இல்லை. செகண்ட் லைனில் செகண்ட் மரம், இதில் காய் ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது, அதிகமாக காய் பிடிக்கல. ஃபஸ்ட்டு மரம் ஓரளவுக்கு காய் வச்சுருக்கு, பட்டு அதிகமாக காய் இல்லை. அதே மாதிரி நம்ம எல்லா மரத்தையுடைய வியூ காமிக்கிறேன். ஸோ இது 3 மந்த்ஸுக்கு அப்புறம் எப்படி ரிசல்ட் இருக்குன்றது ரிசல்ட் வீடியோவை பார்க்கலாம்.
இப்படி இருந்த மரம் 3 months ஆஃப்டர்.
ஆமாம்.